நம்ம கூட்டுத்தொடர் வரிசை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. கூட்டுத்தொடர் வரிசைனா என்ன, அதுக்கு ஃபார்முலாலாம் பார்த்துருப்போம். இப்போ வந்து என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு ஃபார்முலா வந்து Tn equal to A plus n minus 1 into d. இதில் ஏ வந்து முதல் உறுப்பு, டிங்கிறது வந்து பொது வித்தியாசம். இதே இது உறுப்புகளின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு ஃபார்முலா வந்து L minus A by D plus 1. இது எல்லுங்கிறது வந்து நமக்கு கடைசி உறுப்பு. இப்போ பாருங்கள், ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஃபார்முலா வந்து Sn equal to n by 2 into 2a plus n minus 1 into d. Formula வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் எண் உறுப்புகளின் கூடுதல்னு கேட்டாங்கன்னா ஃபார்முலா வந்து Sn equal to n by 2 into 2a plus n minus 1 into d. இப்போ பாருங்கள், இந்த இதை வந்து நம்ம n by 2 into 2aவை வந்து a plus n எழுதலாமா? ஏன்னா இதை ரெண்டு கூட்டினா தான் 2aன்னு வரும். ப்ளஸ் n minus 1 into d. இப்போ வந்து எல்லுங்கிறது நமக்கு கடைசி உறுப்புன்னு தெரியும். இப்போது முதல் உறுப்பும் கடைசி உறுப்பும் கொடுத்தாங்க, கொடுத்துட்டு எஸ்என் கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஃபார்முலா வந்து n by 2 a plus இதை வந்து நம்ம எல்லுக்கு சொல்லுவோமா? ஏன்னா இதுக்கு முன்னாடியே பார்த்துருப்போம். கடைசி உறுப்பு கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு ஃபார்முலா வந்து a plus n minus 1 into d. இந்த இதுக்கு பதிலாக நம்ம எல்லுன்னு போட்டுக்கலாம். அப்போது முதல் எண் உறுப்புகளின் கூடுதலுக்கு ஃபார்முலா வந்து n by 2 into 2a plus n minus 1 into d. அப்படி இல்லாட்டி n by 2 into இதை கூட a plus எல்லுன்னு எழுதிக்கலாம். எடுத்துக்காட்டு சம் பாருங்கள். 8, 7 1/4, 6 1/2, 5 3/4 என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் 15 உறுப்புகளின் கூடுதல் என்னன்னு கேட்டிருக்காங்க. முதல் 15 உறுப்புகளின் கூடுதல் நமக்கு ஃபார்முலா தெரியும். Sn equal to n by 2 into 2a plus n minus 1 into d. இங்கே என்னங்கிற இடத்துல 15 போடணும். அடுத்து ஏ வந்து நமக்கு 8ன்னு தெரியும், முதல் உறுப்பு. டி கண்டுபிடிக்கணும்னா இதிலிருந்து இதை கழிப்போம். 7 1/4 மைனஸ் 8. இப்போ இது வந்து கலப்பு பின்னத்தில் இருக்குது, தகா பின்னமாக மாற்றணும். 4 28, 28 1 29/4 மைனஸ் 8 கழிக்கணும். இங்கே வந்து பின்னத்தில் இருக்குது, இங்கே முழு எண்ணாக இருக்குது. அப்போ கீழே 1 போடுவோம், மீச்சிமா எடுப்போம். 4ஐயும் 1ஐயும் எடுத்தோம்னா மீச்சிமா வந்து 4ன்னு கிடைக்கும். 4 போட்டுருவோம். கீழே 4 இருக்கிறதுனால இந்த 29 அப்படியே போட்டுருவோம். அடுத்து மைனஸ் சிம்பல். இங்கே ரெண்டாவது இதில் கீழே 1 இருக்குது, அதை 4ஆக மாற்றணும்னா கீழே 4ஆல் பெருக்கும், அப்போ மேலேயும் 4ஆல் பெருக்கணும். 32 என்னங்க 32. இப்போ கழிச்சோம்னா நமக்கு மைனஸ் 3/4ன்னு கிடைக்கும். அப்போ இங்கே வந்து டியோட மதிப்பு மைனஸ் 3/4. இப்போ ஃபார்முலாவில் போட்டுடலாமா? எஸ் 15, ஏன்னா 15வது உறுப்பு, முதல் 15 உறுப்புகளின் கூடுதல்னு கேட்டிருக்காங்க, அதனால் எஸ் 15 போட்டாச்சு. எண்ணுக்கு பதிலாக 15/2 இன்ட்டு 2a, ஏல என்னது 8, 2 into 8 16 plus n minus 1னா 15 minus 1 14 into D வந்து மைனஸ் 3/4. அடுத்து பாருங்கள், இப்போ இதை இதை அடிக்கலாம், ரெண்டால் அடிக்கலாம். ஈரெண்டா 4, ஏழு ரெண்டா 14. இப்போ 15/2 இன்ட்டு 16. இப்போ இதை பெருக்கிறோமா? ப்ளஸ் இங்கே ப்ளஸ்ஸு இங்கே மைனஸ், மைனஸ் மூவேலா 21/2. அடுத்து இதை கூட்டணும், மீச்சிமாக எடுப்போம். ஏன்னா இங்கே வந்து கீழே 1 இல்லாட்டி 1 இருக்கதா அர்த்தம். இப்போ 1க்கும் 2க்கும் மீச்சிமாக எடுத்தால் 2, கீழே 1 இருக்குது. இதை ரெண்டாக மாற்றோம்னா கீழே ரெண்டால் பெருக்கும்போது மேலே ரெண்டால் பெருக்குவோம். 16 ரெண்டா 32, அடுத்து மைனஸ் 21. இப்போது நமக்கு 11/2ன்னு கிடைக்கும். 15/2 இன்ட்டு 11/2. இப்போது நம்ம இதை பெருக்கலாமா? 15 11, ஒரு அஞ்சு அஞ்சு 1, ஒரு அஞ்சு அஞ்சு 1, 5 6 1, 165 பை ரெண்டே ரெண்டே பெருக்குனா 4. அப்போ நமக்கு முதல் 15 உறுப்புகளின் கூடுதல் மதிப்பு வந்து 165/4ன்னு கிடைக்கும். ஏபியை பொறுத்த வரைக்கும் ஃபார்முலா நல்லா பார்த்துக்கோங்க, சம்மையும் புரிஞ்சு பாருங்கள். அடுத்து எடுத்துக்காட்டு 2.32 பாருங்கள். 0.40 ப்ளஸ் 0.43 ப்ளஸ் 0.46 போய்கிட்டே இருக்குது. கடைசி ப்ளஸ் 1 என்ற தொடரின் கூடுதல் என்னன்னு கேட்டிருக்காங்க.
இதில் பாருங்கள், ஏ வந்து 0.40, டி வந்து 0.43 மைனஸ் 0.40. இப்போ கழிச்சோம்னா 0.43 கழித்தல் 0.40, 3 0.0, அதாவது 0.03ன்னு கிடைக்கும் டி. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? கூடுதல் கேட்டிருக்காங்க. இது வந்து முதல் உறுப்புன்னு தெரியும் நமக்கு. இது வந்து கடைசியில் கொடுத்துருக்காங்க. ஆனால் கடைசி வந்து எத்தனாவது உறுப்புன்னு நமக்கு தெரியாது. இப்போ கடைசி உறுப்பு வந்து 1. இங்கேருந்து மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அப்போது நமக்கு உறுப்புகளின் எண்ணிக்கைக்கு ஃபார்முலா என்னது? N equal to L minus A divided by D plus 1. மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு தெரிஞ்சு நம்மளால் ஃபார்முலாவில் போட முடியும். அப்போது ஃபஸ்ட்டு வந்து உறுப்புகளின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபார்முலாவில் போட்டோம்னா எல் என்னது? 1 மைனஸ் ஏ வந்து 0.40 டிவைடட் பை டி வந்து 0.03 ப்ளஸ் 1. இப்போது 1லேருந்து 0.40 கழிக்கணும். 0 இங்கே வந்து 6, அதாவது 0.60 டிவைடட் பை 0.03ன்னு வரும், ப்ளஸ் 1. இப்போ கீழே வந்து புள்ளியில் இருக்குது. இந்த புள்ளி எடுக்கணும்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது. அப்போ 100ஆல் பெருக்குவோம், மேலேயும் 100ஆல் பெருக்குவோம். போகும்போது இங்கே ஏற்கனவே 60 இருக்குது. அடுத்து ரெண்டு 0 சேர்ப்போம். அடுத்து ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 60ன்னு வரும். பை இங்கே 3 0 0 போட்டுருவோம். அடுத்து ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும்போது நமக்கு 3ன்னு கிடைக்கும், ப்ளஸ் 1. இப்போ அடித்தோம்னா 1 3 3 2 3 6 0. 20 ப்ளஸ் 1 நமக்கு 21. அதாவது என் வந்து 21. இங்கே வந்து 21 உறுப்பு வந்து இருக்குது. நமக்கு என் உறுப்புகளின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதலுக்கு ஃபார்முலா என்னது? Sn equal to n by 2 into 2a plus n minus 1 into d. இங்கே என்னங்கிறது இடத்துல என்னது? 21. இப்போ S21, 21 by 2, 2ஏனா 2 into 0.40 plus n minus 1னா 21 minus 1 20 into D வந்து 0.03. இப்போ பாருங்கள், 21 பை 2 இன்ட்டு இதை பெருக்கும்போது நமக்கு 0.80ன்னு கிடைக்கும். அடுத்து ப்ளஸ் 2 3 6, இந்த 0 இருக்குது போட்டுறணும். அடுத்து இங்கே ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது. அப்போ நமக்கு 0.60ன்னு வரும். அடுத்து இதை கூட்டணும் அப்படின்னா 0.80ஐயும் 0.60ஐயும் கூட்டணும்னா 4.1, 1.40ன்னு கிடைக்கும். 21 பை 2 இன்ட்டு 1.40. இப்போ ரெண்டால் அடிச்சோன்னா ஓ ரெண்டா ரெண்டு, இங்கே போகாது 0. அப்போ இந்த 1 இங்கிட்டு போகும்போது 7 ரெண்டா 14 0.
இப்போ 21ஐயும் 7ஐயும் பெருக்கணும். ஒரே 7 ஈரேழா 14. அப்போ அந்த 0வை சேர்க்கணும். அடுத்து 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது. அப்போ 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைப்போம். நமக்கு 14.7ன்னு கிடைக்கும். அதாவது S21 வந்து 14.7. அடுத்த சம் பாருங்கள், 2.33. 1 + 5 + 9 ப்ளஸ்ன்னு போய்கிட்டே இருக்குது என்ற தொடரில் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் கூடுதல் 190 கிடைக்கும் கேட்டிருக்காங்க. அதாவது 1 + 5 + 9ன்னு போய்கிட்டே இருக்குது. இதில் இங்கே கடைசி ஒன்று வரணும், அதாவது எண் அந்த இதோட கூட்டுனா நமக்கு 190 கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. அப்போ எஸ்என் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க 190. இங்கே வந்து ஏ வந்து என்னது நமக்கு 1. அடுத்து டி கண்டுபிடிக்கணும்ல, அதாவது இது முதல் உறுப்பு, இது ரெண்டாவது உறுப்பு, மூணாவது உறுப்பு, கடைசி என்ன உறுப்புன்னு தெரியாது. அது எல்லாத்தையும் சேர்த்து கூட்டுனா நமக்கு 190ன்னு கிடைக்கும்ட்டாங்க. முதல் உறுப்பு 1, ரெண்டாவது உறுப்பு வந்து 5. இப்போ டி கண்டுபிடிக்கணும்னா ரெண்டாவது உறுப்புல இருந்து முதல் உறுப்பை கழிப்போம். 5லேருந்து 1 கழிச்சோம்னா 4. இதே இது 9லேருந்து 5 கழிச்சாலும் 4 தான். டி வந்து 4ன்னு தெரிஞ்சிருச்சு. நமக்கு ஃபார்முலா தெரியும்ல, SN equal to n by 2 into 2a plus n minus 1 into d. இப்போ இந்த இதோட மதிப்பு வந்து நமக்கு 190ன்னு கொடுத்துட்டாங்களா? இப்போ 190 ஈக்குவல் டு n வந்து நமக்கு தெரியாது, n by 2 ப்ராக்கெட்குள்ளே 2 இன்ட்டு ஏ வந்து என்னது 1 ப்ளஸ் n தெரியாது, n minus 1, d வந்து என்னது 4. இப்போ பாருங்கள், இங்கே வகுத்தலில் இருக்க 2 ஈக்குவல்ட்டுக்கு இங்கிட்டு போகும்போது பெருக்கல்ல மாறும். அப்போ 190ஐயும் 2ஐயும் பெருக்குனா நமக்கு 19 2 9 2 18, மிச்சம் 1 1 2 2 1 3, 380ன்னு கிடைக்கும். 380 ஈக்குவல் டு என் இன்ட்டு 2 2 ப்ளஸ் என்னையும் 4ஐயும் பெருக்குனா 4n minus 1ஐயும் 4ஐயும் பெருக்குனா 4. 380 ஈக்குவல் டு என். இங்கே பாருங்கள், இங்கே மைனஸ் 4, இங்கே ப்ளஸ் 2. இப்போ 4n minus 2, ஏன்னா இதை கழிச்சுக்கலாம்ல. அடுத்து பாருங்கள், இப்போ இதை பெருக்கிடலாம். 380 ஈக்குவல் டு 4n square minus 2n. அடுத்து இங்கே ப்ளஸில் இருக்க 380 ஈக்குவல் டுக்கு இங்கிட்டு வரும்போது மைனஸ் 380ன்னு மாறும். 4n square minus 2n அடுத்து மைனஸ் 380 ஈக்குவல் டு 0. இங்கே 4n ஸ்கொயர்னு இருக்குது, இங்கே 2n. அப்போது இது வந்து எல்லாமே ரெண்டால் வகுக்கலாமா? ரெண்டால் வகுத்தோம் அப்படின்னா 2n square, அப்படி இல்லாட்டி ரெண்டை பொதுவாக வெளியில் எடுத்துடலாம். ரெண்டை பொதுவாக வெளியில் எடுத்தோம்னா 2n square minus n minus 190 equal to 0. இப்போ இந்த ரெண்டு இங்கிட்டு போகும்போது வகுத்தல்ல மாறும். அப்போ அந்த இடத்துல வந்து 0ன்னு வந்துடும். இப்போ நமக்கு 2n square minus n minus 190 equal to 0ன்னு கிடைக்கும். நம்ம காரணிப்படுத்துக்க முந்தியே பார்த்துருப்போம். காரணிப்படுத்துகள்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போது இந்த ரெண்டையும் 190ஐயும் நம்ம பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் 380ன்னு கிடைக்கும். அதாவது இதையும் இதையும் பெருக்கணும். இங்கே மைனஸ் சிம்பிள் இருக்கனால நமக்கு மைனஸ் 380ன்னு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம ஒரு ரெண்டு காரணி எடுக்கணும். அதை பெருக்குனா மைனஸ் 380க்கு கிடைக்கணும். கூட்டுனா மைனஸ் 1 கிடைக்கணும். இதுக்கு முன்னாடி 1 இல்லாட்டி 1 இருக்கதா அர்த்தம். இப்போ மைனஸில் கிடைக்கும்போது பெரிய நம்பர் தான் மைனஸில் இருக்கும். இப்போ 380 டானாவத்தலில் போட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டா ரெண்டு, மிச்சம் 1, ஒம்பத்தி ரெண்டா 18, 0. அடுத்து ரெண்டால் போட்டோம்னா ஒம்பத்தி ரெண்டா 18, மிச்சம் 1, ஐ ரெண்டா 10. அடுத்து அஞ்சால் போட்டோம் அப்படின்னா ஓரஞ்சு அஞ்சு, மிச்சம் 4, ஒம்பத்தஞ்சா 45. அதாவது ஐ ரெண்டா 10, பத்து ரெண்டு 20. 20ஐயும் 19ஐயும் பெருக்குனா நமக்கு 380 கிடைக்கும். அடுத்து கூட்டுனா மைனஸ் 1 கிடைக்கும். இப்போ 20 19. இப்போ பெரிய நம்பருக்கு தான் மைனஸ் சிம்பிள் வந்தால் தான் இங்கே வந்து மைனஸ் வரும். இப்போ மைனஸ் 20 இன்ட்டு 19னா நமக்கு மைனஸ் 380. இதே இது மைனஸ் 20 ப்ளஸ் 19னா மைனஸ் 1. அப்போது நம்ம எடுக்க வேண்டிய ரெண்டு நம்பர் வந்து மைனஸ் 20 19. இந்த மைனஸ் எண்ணுக்கு பதிலாக இப்போ 2n square minus 20n plus 19n. இப்போ பாருங்கள், இதை கழிச்சா நமக்கு மைனஸ் எண் வந்துருச்சு. அடுத்து மைனஸ் 190 ஈக்குவல் டு 0. அடுத்து இந்த இதில் வந்து ரெண்டு எண்ணை பொதுவாக வெளியில் எடுக்கலாம். எடுத்தால் என் மைனஸ் 10ன்னு வரும். அடுத்து இந்த ரெண்டை எடுத்தால் ப்ளஸ் 19 எடுக்கலாம். இந்த ரெண்டில் ப்ளஸ் 19 எடுத்தோம்னா என் மைனஸ் இங்கே வந்து 19 எடுத்தாச்சு 10 ஈக்குவல் டு 0. அடுத்து பாருங்கள், இந்த ரெண்டுக்கு பொதுவாக இருக்கிறதுக்கு என் மைனஸ் 10ன்னு எழுதுவோம். அடுத்து மீதம் இருக்க 2n plus 19 equal to 0ன்னு எழுதுவோம். இப்போது n minus 10 equal to 0ன்னா நமக்கு என்னோட மதிப்பு 10ன்னு கிடச்சிரும். அடுத்து பாருங்கள், 2n plus 19 equal to 0. இப்போ 2n equal to minus 19, n equal to minus 19 by 2. நம்ம இந்த எண்ணோட மதிப்பை எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம இது வந்து முதல் உறுப்புன்னு வச்சுருப்போம், இது ரெண்டாவது உறுப்பு, இது மூணாவது உறுப்புன்னு போகும்போது நமக்கு என்னங்கிற இடத்துல ப்ளஸ் சிம்பிளில் தான் ஆன்சர் வந்து மதிப்பு வரணும். இப்போ இந்த ப்ளஸ் 10 தான் எடுக்கணும். இப்போ இது வந்து என்னங்கிற இடத்துல 10ன்னு வரும். இப்போ ஆன்சர் வந்து 10. காரணிப்படுத்துகள்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த சம் பாருங்கள், 2.34. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் 13வது உறுப்பு 3 மற்றும் முதல் 13 உறுப்புகளின் கூடுதல் வந்து 234 எனில் கூட்டுத்தொடர் வரிசையின் பொது வித்தியாசம், அதாவது டி கேட்டிருக்காங்க. அடுத்து முதல் 21 உறுப்புகளின் கூடுதல் என்னன்னு கேட்டிருக்காங்க. பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கணும். அடுத்து முதல் 21 உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்கணும். நமக்கு 13வது உறுப்புன்னு தான் கொடுத்துருக்காங்க. 13வது உறுப்புனா T13 வந்து 3. இப்போது டிஎன்க்கு ஃபார்முலா என்னது? A plus n minus 1 into D. A தெரியாது, என் வந்து 13. இப்போ ஏ ப்ளஸ் 13 மைனஸ் 1 12 இன்ட்டு டி, இதோட மதிப்பு வந்து 3. இதை வந்து நம்ம வந்து மொதல் சமன்பாடுன்னு வச்சுக்கிடுவோம். அடுத்து முதல் 13 உறுப்புகளின் கூடுதல் எஸ்என்னோட ஃபார்முலா என்னது? N by 2 into 2a plus n minus 1 into d. இப்போது எஸ் 13க்கு வந்து மதிப்பு கொடுத்துட்டாங்க. எவ்வளோ? 234. என்னங்கிற இடத்துல நம்ம 13, எஸ் 13 தான் கண்டுபிடிக்கணும். என்னங்கிற இடத்துல 13 by 2 into 2a. ஏ வந்து நமக்கு தெரியாது, 2a plus 12d. ஏன்னா 13லேருந்து 1 கழிச்சோம்னா 12 இன்ட்டு டி 12d. இதோட மதிப்பு வந்து நமக்கு 234. இப்போது இது வந்து பெருக்கல்ல இருக்க 13 பை 2 ஈக்குவல்ட்டுக்கு அங்கிட்டு போகும்போது 2 பை 13ஆக மாறும். 2a plus 12d equal to 234 into 2 by 13. இப்போ 234ஐ 13ஆல் வகுக்கலாம். ஒரு 13 13, 10. அடுத்து 4 இறக்குவோம். 8 13 நமக்கு 104ன்னு கிடைக்கும். ஏன்னா மூவட்டா 24, மிச்சம் 2, ஒரு 8 எட்டு, 2 கூட்டினா 10. இப்போ 13 ஒரு 13 13, 234 அடித்தோம்னா 18 13 நமக்கு 234, 18 போட்டுருவோம். அடுத்து 2a plus 12d equal to 18 2 பெருக்குனா நமக்கு 36. இது வந்து ரெண்டாவது சமன்பாடு. மொதல் சமன்பாடு என்னது? A plus 12d equal to 3. அடுத்து ரெண்டாவது சமன்பாடு வந்து 2a plus 12d equal to 36. இப்போது நம்ம இதை கழிச்சோம்னா மொதல் சமன்பாட்டிலேருந்து ரெண்டாவது சமன்பாடை கழிச்சோம்னா டி வந்து கேன்சல் ஆயிரும். அடுத்து இதை கழிக்கும்போது மைனஸ் ஏ ஈக்குவல் டு மைனஸ் 33ன்னு வரும். அப்போது ரெண்டு சைடும் மைனஸ் சிம்பிள் இருக்கனால கேன்சல் ஆகி நமக்கு ஏ வந்து 33ன்னு கிடச்சிரும். ஏ கிடச்சிருச்சு. அப்போ டி வந்து கண்டுபிடிச்சிடலாம். மொதல் சமன்பாட்டில் போடலாம். 33 ப்ளஸ் 12d equal to 3. இப்போ 33 ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது ப்ளஸில் இருக்கிறது மைனஸில் மாறும். 12d equal to 3 minus 33னா நம்ம கழிச்சோம்னா மைனஸ் 30ன்னு வரும். அடுத்து டி ஈக்குவல் டு மைனஸ் 30 by 12. இந்த பெருக்கல்ல இருக்க 12 ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது வகுத்தல்ல மாறும். இப்போ ரெண்டால் அடித்தோம்னா 6 ரெண்டா 12, மேலே 15 ரெண்டா 30. திரும்ப மூணால் அடிக்கலாம். இரு மூணா 6, ஐ மூணா 15, மைனஸ் சிம்பிள் போட்டுடணும். மைனஸ் 5 பை 2. இப்போது நமக்கு ஏ வந்து 33ன்னு தெரிஞ்சிருச்சு, டி வந்து மைனஸ் 5 பை 2ன்னு கிடச்சிருச்சு. அவங்க பொது வித்தியாசம் கேட்டிருக்காங்க. பொது வித்தியாசம் வந்து மைனஸ் 5 பை 2. அடுத்து முதல் 21 உறுப்புகளின் கூடுதல் எஸ் 21 கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபார்முலாவில் போட்டோம்னா 21 பை 2 இன்ட்டு 2a. ஏ வந்து என்னது நமக்கு 33, 2 இன்ட்டு 33 66 ப்ளஸ் என் மைனஸ் 1னா 20 இன்ட்டு டி வந்து என்னது நமக்கு மைனஸ் 5 பை 2. இப்போ அதை அடித்தோம்னா ஓ ரெண்டா ரெண்டு, ஓ ரெண்டா ரெண்டு, 0. 21 பை 2 இன்ட்டு 66, 10ஐயும் 5ஐயும் பெருக்குனா நமக்கு 50, மைனஸ் சிம்பிள் இருக்கனால மைனஸ் 50. இப்போ இதை கழிச்சோம்னா 21 பை 2 6 1 16ன்னு கிடைக்கும். இப்போ ரெண்டால் அடிக்கலாமா? ஓ ரெண்டா ரெண்டு, என் ரெண்டா 16. இப்போ 21ஐயும் 8ஐயும் பெருக்கணும். ஒரு எட்டு எட்டு, இரட்டா 16. இப்போது நமக்கு மதிப்பு வந்து 168ன்னு கிடைக்கும். சம்மில் என்ன கொடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு பாருங்கள், 2.34. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் 5 n² by 2 plus 3 n by 2, அதாவது எஸ்என் கொடுத்துட்டாங்க. 5 n² by 2 plus 3 n by 2ன்னு கொடுத்துட்டு நமக்கு 17வது உறுப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது டி 17 என்னன்னு கேட்டிருக்காங்க. டி கண்டுபிடிக்கணும்னா, அதாவது டிஎன்க்கு ஃபார்முலா என்னது? ஏ ப்ளஸ் என் மைனஸ் 1 இன்ட்டு டி.
எண்ணு வந்து நமக்கு 17ன்னு கொடுத்துட்டாங்க. ஏ தெரியணும், டி தெரியணும். இந்த ரெண்டும் தெரிஞ்சால் நம்ம அந்த ஃபார்முலாவில் போட்டு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எஸ்என் கொடுத்துருக்காங்க. இப்போ S1 first கண்டுபிடிப்போம். 5 இன்ட்டு என் ஸ்கொயர்னால் 1 ஸ்கொயர் பை 2 ப்ளஸ் 3 இன்ட்டு 1 பை 2. இப்போது 5 பை 2 ப்ளஸ் 3 பை 2ன்னு கிடைக்கும். இதை கூட்டினோம்னா 8 பை 2. அப்போ அடித்தோம்னா 4. இப்போ ஆன்சர் வந்து 4ன்னு கிடைக்கும் S1க்கு. அடுத்து பாருங்கள், S2 கண்டுபிடிக்கணும். 5 2 ஸ்கொயர் பை 2 ப்ளஸ் 3 இன்ட்டு 2 பை 2. ஏன்னா என்னங்கிற இடத்துல 2 போடுவோம். 5 இன்ட்டு இரண்டா 4 பை 2 ப்ளஸ் இந்த 2 2 கேன்சல் ஆகி 3ன்னு இருக்கும். அடுத்து இதை அடித்தோன்னா ஒரு ரெண்டா 2, இரண்டா 4, இப்போ இரண்டா 10 ப்ளஸ் 3 நமக்கு 13ன்னு கிடைக்கும். ஏன் S1 S2 கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஏபியில் முதல் உறுப்பு ஏன் தெரியும், அடுத்து ஏ ப்ளஸ் டி ரெண்டாவது உறுப்பு, மூணாவது உறுப்பு வந்து ஏ ப்ளஸ் 2d. இங்கே வந்து நமக்கு S1ங்கிறது இடத்துல இது வந்து முதல் உறுப்பு தான் 4. இதை வந்து ஏயும் வரும், S1ன்னு வரும். அடுத்து நமக்கு S2 வந்து நமக்கு என்னது, S2 தான் 13. அதாவது S2ங்கிறது தான் 13. இப்போ நம்ம ரெண்டாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த 13லேருந்து இந்த S1 கழிச்சிட்டோம் அப்படின்னா 13லேருந்து 4 கழிச்சோம் அப்படின்னா 9ன்னு கிடைக்கும். இதுதான் ரெண்டாவது உறுப்பு. ஏன் அப்படின்னா இப்போ இது வந்து முதல் உறுப்பு ஏ, இது வந்து ரெண்டாவது உறுப்பு T1 T2. இப்போது S2 இரண்டு உறுப்புகளின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல்னா இதையும் இதையும் கூட்டுனா நமக்கு S2 கிடச்சிருமா? 4ஐயும் 9ஐயும் கூட்டுனா நமக்கு 13ன்னு வந்துருமா? அப்போங்கும்போது 13லேருந்து இந்த முதல் உறுப்பு S1 கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரெண்டாவது உறுப்பு கிடச்சிரும். அதனால தான் நம்ம 13லேருந்து, அதாவது S2லேருந்து S1 கழிக்கிறோம். கழிச்சா நமக்கு 9ன்னு கிடைக்கும். இதை வந்து T2ன்னு வச்சுருக்கோம். இப்போ ஏ வந்து 4, ஏ ப்ளஸ் டி வந்து 9, ஏ ப்ளஸ் 2டிங்கிறது வந்து நமக்கு அடுத்து T3. அப்படியே போய்கிட்டே இருந்துட்டு நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும் தெரிஞ்சிருச்சு 4ன்னு. டி வந்து 9லேருந்து 4 கழிச்சோம் அப்படின்னா 5. இப்போ ஃபார்முலாவில் போட்டோம்னா 4 ப்ளஸ் n minus 1 T 17 கண்டுபிடிக்கணும். n minus 1னா 16 இன்ட்டு டி வந்து 5. 4 ப்ளஸ் 16 5ஐயும் பெருக்குனா 80. அப்போ 4ஐயும் 80ஐயும் கூட்டுனா 84. T 17 வந்து 84ன்னு கிடைக்கும். இப்போ ஏன் வந்து எஸ்என் கொடுத்து T 17ன்னு கேட்கும்போது S1 S2 ஏன் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு ஏயும் கொடுக்கல டியும் கொடுக்கல, கொடுத்ததே எஸ்என் மட்டும்தான். இப்போ S1 கண்டுபிடிச்சிட்டு அடுத்து S2 கண்டுபிடிச்சோம்னா இந்த S1ங்கிறது வந்து நமக்கு முதல் உறுப்புன்னு வந்துடும். அடுத்து S2 கண்டுபிடிக்கும் போது முதல் உறுப்பையும் அந்த ரெண்டாவது, அதாவது 4, அடுத்து நமக்கு S2 வந்து நமக்கு என்ன கிடச்சிருக்கு 13. இப்போ முதல் உறுப்பையும் இரண்டாவது உறுப்பையும் கூட்டுனாதான் நமக்கு S2 கிடைக்கும்னு தெரியும். ஏன்னா இது வந்து எண் உறுப்புகளின் கூடுதல் தானே. இப்போ S2 வந்து 13னா எண் உறுப்புகளின் கூடுதல்னா ஒன்றாவது உறுப்பையும் ரெண்டாவது உறுப்பையும் கூட்டினா நமக்கு 13 கிடைக்கும். அப்போது இந்த 13லேருந்து முதல் உறுப்பை கழிச்சிட்டா நமக்கு ரெண்டாவது உறுப்பு கிடைச்சிரும். அதனால தான் நம்ம S1உம் S2வும் கண்டுபிடிக்கும். அடுத்து இதை கழிச்சதும் நமக்கு ரெண்டாவது உறுப்பு 9ன்னு கிடச்சிருச்சு. இப்போ நமக்கு டிஎனுக்கு வந்து ஃபார்முலா வந்து A plus n minus 1 into D. முதல் உறுப்பும் டியும் தெரிஞ்சிருச்சுனாலே நமக்கு டிஎன், அதாவது 17வது உறுப்பு கண்டுபிடிச்சிடலாம். அதனால தான் நம்ம ஃபார்முலாவில் போட்டு கண்டுபிடிச்சா நமக்கு ஆன்சர் வந்து 84ன்னு வரும்.